மியன்மார் அகதிகள் படகொன்று முள்ளிவாய்க்கால் கடற்பிரதேசத்தில் கரையொதுங்கியுள்ளது. நூற்றுக்கும் அதிகமான மியன்மார் அகதிகளுடன் படகொன்று இன்று காலை முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு பிரதேசத்தில் கரையொதுங்கியுள்ளது. இந்த படகை திருகோணமலைக்கு கொண்டு செல்ல கடற்படையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இந்த படகில் சிறுவர்கள், கர்ப்பிணி பெண்கள் உட்பட்ட நூற்றுக்கும் அதிகமானவர்கள் இருந்துள்ளனர். மியன்மாரில் நடக்கும் உள்நாட்டு யுத்தம் காரணமாக தமது உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேறு எந்த நாட்டிலாவது தஞ்சம் கோருவதற்கு குறித்த மக்கள் படகில் புறப்பட்டிருக்கிறார்கள். தற்போதைய காலநிலை காரணமாக காற்று இழுவை அதிகமாக இருந்ததால் படகு இலங்கையை நோக்கி தள்ளப்பட்டதன் காரணமாக குறித்த படகு முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கி இருக்கிறது. படகில் இருப்பவர்கள் சுமார் பத்து நாட்களாக உணவு எதுவும் இன்றி அவதிப்பட்டுள்ளனர். சிலர் மயக்கமும் அடைந்துள்ளனர். இந்நிலையில் இந்த விடயம் கடற்படையினருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. மீனவ அமைப்புகள் உள்ளிட்ட மக்களால் உலருணவுப் பொருட்கள், உணவுகள் வழங்கப்பட்ட நிலையில் இராணுவத்தினர் மதிய உணவு வழங்கியுள்ளனர். குறித்த நாட்டுப்படகை கரைக்கு கொண்டுவர முடியாத நிலையில் கடற்படை கப்பலின் உதவியுடன் படகை திருகோணமலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
Or January twenty-first.
அமெரிக்காவின் ஐம்பத்தோராவது மாநிலமாக Canada ஒருபோதும் மாறப்போவதில்லை என்று Ontario மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் தெரிவித்திருக்கின்றார்.
Uh, we don't know what extent uh, this fight's gonna go to, but, uh, we need to line up, uh, everything that, uh, we're gonna tariff and, uh, make sure that the tariff, the money that's coming from these tariffs, don't go into a federal bank account sitting there somewhere.
அமெரிக்காவின் ஐம்பத்தோராவது மாநிலமாக கனடா மாற வேண்டும் என்று அண்மையில் அமெரிக்காவின் புதிய அதிபர் Donald Trump தெரிவித்திருந்தார். இந்த கருத்து தொடர்பில் கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன.
It needs to be immediately distributed right across the, uh, province equally, and, uh, we'll, we'll be able to, uh, support, uh, the companies, the factories, the workers, uh, for any, any, uh, issues that they're, they're facing at the time.
பெருமை மிகு கனேடியர்கள் எப்போதும் கனேடியர்களாகவே இருக்க விரும்புவதாகவும் Ontario மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் தெரிவித்திருக்கின்றார். America தனது கெடுபிடிகளை அதிகரித்தால் ஒன்டாரியோவில் இருந்து அமெரிக்காவுக்கான மின் விநியோகம் துண்டிக்கப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். New York, Michigan, Minnesota போன்ற மாநிலங்களுக்கு ஒன்டாரியோவில் இருந்து மின்சாரம் விநியோகம் செய்யப்படுகிறது.
Uh, everything that, uh, we're gonna tariff, and, uh, make sure that the tariff, the money that's coming from these tariffs, don't go into a federal bank account sitting there somewhere.
இதேவேளை கனேடியர்களுக்கு தங்களை பார்த்துக் கொள்ள தெரியும் என்றும் எந்தவொரு நாட்டினதும் மாநிலமாக மாற வேண்டிய அவசியம் கிடையாது என்றும் பிரபல நடிகர் மைக் Myers தெரிவித்திருக்கின்றார்.
It needs to be immediately distributed right across the, uh, province equally.
அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டிரம்பின் வரி அச்சுறுத்தலால் கனடா ஒன்று தசம் மூன்று பில்லியன் கனேடியன் டாலர் மதிப்புள்ள எல்லை பாதுகாப்பு திட்டத்தை அறிவித்துள்ளது. இத்திட்டம் அமெரிக்க கனடா எல்லை பாதுகாப்பு மேம்பாடு, கண்காணிப்பு, புலனாய்வு மற்றும் முன்னேற்ற தொழில்நுட்பத்தின் பயன்பாட்டை முன்னிலைப்படுத்துகிறது. இத்திட்டத்தின் முக்கிய அம்சமாக ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்கள், கண்காணிப்பு கோபுரங்கள், கண்காணிப்பு நாய்கள் பயன்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சர்வதேச அமைப்பு சாரா குற்றங்களை தடுக்க ஜாயிண்ட் ஸ்ட்ரைக் போர்ஸ் உருவாக்கப்படும் என்பதோடு நுழைவுச் சட்டங்களில் மாற்றங்களை செய்து தவறான வாக்களிப்பு போன்ற பிரச்சினைகளில் ஆவணங்களை ரத்து செய்ய அல்லது நிறுத்த கனேடிய அதிகாரிகளுக்கு அனுமதி கிடைக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புகலிட கோரிக்கைகளை துரிதமாக செயற்படுத்த புதிய சட்டங்கள் அமுல்படுத்தப்படும்.